ஐயா இங்கே நல்லா புரிஞ்சுங்க. உண்ணும்போது உயிரெழுத்தை உயர வாங்குதல், உறங்குகின்ற போதெல்லாம் அதுவே அதுவே ஆதல், பெண்ணின் பால் இந்திரியம் விடும்போதெல்லாம் பேணி வளம் மேல் நோக்கி நிற்றல் என்பது பரிபாசை. ஆனால் இதை கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம்னா என்ன சொல்கிறாரு, தின்னும் காய் இலை மருந்தும் அதுவே ஆகும். அதெல்லாம் தேவையில்லை. இலை காய் மருந்தெல்லாம் பண்ணிட்டு கற்பசாதனை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. அப்படி நீங்கள் பண்ணி அந்த முக்தி அடைஞ்சா சொல்ல மண்ணூலி காலம் அந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்கு பாப்பா, உனக்கு அழிவு கிடையாது. அகத்தியர் மெய்ஞானம், சத்தியமான வாக்கு. உண்ணுதல் என்றால் என்ன ஐயா? இது வந்து ஒரு மூணு லெவலில் சொல்லலாம். மூணு லெவலில் உங்களுக்கு கைட் பண்ணுறேன் இந்த விஷயத்த. சரியான நேரத்தில் உண்ணுங்க, ஒரு டைம் ஃபாலோ பண்ணுங்க, உங்கள் பாடி ஸ்ட்ரக்சர் ஒரு நிலைக்கு வரும். சரிங்களா? உண்ணும்போது உயிரெழுத்தை உயிர வாங்குதல். இந்த உண்ணும் பொழுது எந்த ஒரு சிந்தனையும் தேவையில்லாத சிந்தனை இல்லாமல் இந்த உணவை கொடுத்த இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு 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 தேங்க்ஸுங்கய்யா, அவ்வளோதான். ஒரு சின்ன ஒரு thanks. ஏன்னா நம்ம எப்பொழுதும் இறைவன் நினச்சிக்கணும். மாணிக்க வாசகர் சொல்லுவார்ல, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இமை பொழுதுனா நானும் செகண்டுக்கு அந்த செகண்டை நாளாக பிரித்தோன்னா அதில் ஒரு இதுதான் அந்த இமை பொழுது, இந்த இமை ஆடுற அந்த செகண்ட், அந்த செகண்டு கூட ஒன்று நான் மறந்துடக்கூடாதுங்கிறாரு. கொடுமை என்னவென்றால் நாம் இமை பொழுது உண்மையாக நினச்சிட்டா இன்னைக்கு பெரிய விஷயமா இருக்குது. ரொம்ப அற்புதமாக சொல்லுவாங்க அந்த உண்ண உண்றதை பற்றி சொல்லும்போது, அதாவது ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கினாங்க. திருவாசகத்தில் அற்புதமாக வரும். ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நல்லா சொல்லுங்க ஐயா. நம்ம என்ன பண்றோம்னா ஊனினை பெருக்கி உள்ளொரி சுருக்கி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வாழ்க்கை என்னாகும்? ஒண்ணுமே இல்லாமல் போயிடுங்கய்யா. ஊனினை உருக்கணும், அதுக்குன்னு பட்னி கிடக்கக்கூடாது. பட்னி கிடக்க சொல்லலை உங்களை. ஊனினை உருக்குதல்னா ஏன்னா அது சும்மாங்க ஐயா. ஒருவேளை உணவு உண்ணுதல், உப்பு இல்லாமல் சாப்பிட்றது, இதை மாதிரி பல ஆளுங்க இருப்பீங்க.
உப்பை விடுவதும் ஆசையடி, அன்னம் ஒரு பொழுது உண்பதும் ஆசையடி, செப்ப ஒண்ணாத மனோன்மணி தேவனை வாழ்த்தி கும்மி அடியுங்கடி, சமய பேதமும் ஆசையடி, கங்கா ஸ்தான பூசையும் ஆசையடி. ஐயா, சித்தர்களின் மெய்ஞான மார்க்கத்தில் இந்த ஒரு வேளை உணவுன்றங்கிறது அந்த உப்பு இல்லாமல் சாப்பிட, அதை அதை நம்ம ஆளுங்க பேசுவாங்க பாருங்க. ஐயா, நான்லாம் கடந்த ஆறு மாத காலமாக பைத்தம்பருப்பு கஞ்சியினை மட்டுமே உட்கொண்டு, அது அடுக்குமொழியில் வேற வரும் நம்ம ஆளுங்களுக்கு, அந்த பைத்தம்பருப்பு கஞ்சி தாங்க ஐயா குடிப்போம், உப்பே சேர்க்கறது இல்லைங்க ஐயா, கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும். ஐயா நான் ஒரு மருத்துவர், அதனால சொல்கிறேன், கிட்னி ஃபெயிலியர் ஆகிவிடுங்க. நான் கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட் கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடுங்க அம்மா. ஏன்னா உப்புங்கிற டேஸ்ட் இருந்தால் தான் கிட்னியை வேலை செய்யும். அது எக்ஸஸாக போனதுனால தான். அதாவது ஒரு விஷயம் வந்து எக்ஸஸாக போனாலும் பிரச்சனை, டிஃபிஷியன்ஸ் ஆனாலும் பிரச்சனை. ஒவ்வொரு டிசீஸையும் ரெண்டாக பிரிப்போம். கிட்னி ஃபெயிலியர் பார்த்தீங்கன்னா கிட்னி அளவுக்கு அதிகமாக வேலை செஞ்சு ஃபெயிலியர் ஆகுறது, வேலை செய்யவே சக்தி இல்லாமல் ஃபெயிலியர் வர்றது, ரெண்டு லெவலில் இருக்குது. ஆன்மீகமும் அப்படிதாங்க ஐயா. அளவுக்கு அதிகமாக ஆன்மீக புஸ்தகங்களை படித்து நான் இன்றைக்கே ஓவர் நைட்டில் வந்து நான் வந்து ஞானத்தை அடைவேன்னு சொல்லும் போது பெரிய அவன் மென்டல் டிப்ரெஷன் ஆயிடுறான். சித்த பிரம்மைன்னு பேர், பைத்தியக்காரனுக்கு பேர் சித்த பிரம்மை. பெரிய கொடுமையாக இருக்குது. இன்னைக்கு ஊரில் ஒரு பைத்தியக்காரனோட விடுறதில்ல நம்ம ஆளுங்க. பார்க்குற பைத்தியக்காரன்லாம் சித்தன்னு நினைக்கிறீங்களேங்க ஐயா. பார்க்குற பைத்தியக்காரன்லாம் ஒருத்தன் அப்படி மென்டலாக இப்போ தெரிஞ்சானா உடனே நம்ம ஆளுங்க விடுறது இல்லை, பைத்தியக்காரனா போயிட்டு அவன்கிட்ட போயிட்டு என்ன பண்ணுறது, ஐயா என்னுடைய பெண்ணுக்கு திருமணம் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டுருக்கு, இந்த பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்டா அது சரியாக இருந்திருந்தா நான் ஏற்கடா மென்டலாக இங்கே வர போகிறேன், எனக்கே அது பிரச்சனையாகி தான்டா நான் இப்படி வந்து உக்காந்துருக்கேன். நம்ம சாமியாருங்களை பல பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இந்த வீட்டில் பொண்டாட்டிக்கிட்டு அடி வாங்கிட்டு ஓடி வந்தது, வாங்கின கடனை திருப்பி கொடுக்காம வீட்டை விட்டு ஓடி வந்த கேஸு. ஐயா உண்மைங்க ஐயா, நீங்கள் போய் உட்காந்து பேசி பாருங்க. நான் திருவண்ணாமலை பக்கம் போகும்போதெல்லாம் பல அன்பர்கள்ட்ட பேசுவேன். சின்ன பையன் மாதிரியே போய் நீட்டாக ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு ஒரு டிஷர்ட் போட்டு, சுவாமி ஆன்மீகம் பற்றி உங்களுக்கு சொல்லுங்கள். அதுவாப்பா, அதெல்லாம் வந்து அண்ணாமலையாரின் அற்புத திருவிளையாடல். சரிங்க ஐயா, என்னங்க ஐயா இந்த மழையே எனக்கு லிங்கமாக ஆச்சு, நல்ல விஷயங்க ஐயா. சரிங்க ஐயா, எப்படி ஆன்மீகத்துக்கு வந்தீங்க? அது ஒன்றும் இல்லைங்க, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு வாழ்க்கை, பிஸ்னஸ் கொஞ்சம் நொடிச்சிச்சு, என் பொண்டாட்டி விளக்கமாத்தாலே அடித்தா கடங்காரனால, அப்படியே ஒரு விரக்தியில் வந்துட்டேங்க. திருப்பி திருப்பி போனீங்களா, நல்ல சாப்பாடுலாம் கிடச்சிச்சா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, வர்ற அன்பர்கள் கொடுக்குற காசு இருக்குல்லங்க, இந்த முக்குட்டு தெருவில் ஒரு வீடு இருக்குது, அங்கே போய் நூறுரூவா காசு கொடுத்துட்டோம்னா காலையில் மதியம் மீன் குழம்பு ரெடியாக இருக்குங்க.
எத்தனை பேர் தெரியுங்களா? விளையாட்டுக்கு சொல்லுங்கய்யா, சத்தியமாக சொல்கின்றோம். எதையும் கடக்கலை, எந்த ஞானமும் இல்லை, வேற வழியே இல்லாமல் காவி பூண்டவர்கள். அவர்கள்ட்டெல்லாம் போய் எனக்கு வாசி யோகம் கற்றுக் கொடுங்க, தீட்சை கொடுங்க, எனக்கு அவனுக்கே தெரியாம தானே அவன் வந்து அப்படி உட்காந்துருக்கான். ஐயா, உண்மையில் சித்த நிலையை, அற்புதத்தை, இறை ஆனந்தத்தை ஒருவன் அனுபவித்தால் அவன் ரிச் மேனா இருப்பாங்க ஐயா. அவன் பிச்சைக்காரனா இருக்க மாட்டான். அந்த சித்தர் நிலையில சொன்னீங்களே, சாக்கடை சாமின்லாம் சொன்னாங்களே, அவங்கள மாதிரி ஆளுங்க பிச்சை எடுக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி இப்ப சமாதி ஆயிட்டார் மூட்டசாமி, நெருங்கிய பழக்கம், மூட்டசாமியோட நெருங்கிய பழக்கம். அவர் எல்லாரையும் திட்டுவார், என்னை ஒரு வார்த்தை கொடுத்து. என்னோட அன்பர் என் கூட வந்தவரே இங்கே இருக்கார். மூட்டசாமியோட ஒரு சித்ரா பௌர்ணமியில் எனக்கும் அவருக்கும் ஏற்பட்ட அனுபவம். அவருக்கு யூரின் ட்ரபிள் இருந்துச்சு, போக முடியாமல் கஷ்டப்பட்டார். அதற்காக என்னோட ஒரு அன்பர் கூப்பிட்டு போனார். அப்போ தான் ஒரு மூட்டசாமி ஒரு பெரிய ஆள்னே எனக்கு தெரியாது. பார்த்தா ஒரு ஒரு வயக்காட்டில் இருந்தார். ஒரு வயக்காட்டில் ஒரு போர்செட் இருந்துச்சு, அங்கே இருந்தார். அவர் அந்த ஓம்னி வேன் தான் நினைக்கிறேன், அது ஃபுல்லாக மூட்டையாக கிடக்கும், பச்சை கலர் துணி. அவர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அப்போது தெரியல அவர் பெரிய ஞானின்லாம் தெரியாது. ஒரு அன்பர் கூப்பிட்டாரு, ஒரு பெரியவருங்கிறாரே, சர்வீஸ் பண்ணோம் அவ்வளோதான். ஒரு சித்ரா பௌர்ணமியாக இருக்குது, சர்வீஸ் பண்ணுவோமே அப்படின்னு போயாச்சு. போனால் பார்த்தா என்னய்யா ஒரே கூட்டமாக இருக்கு, எல்லாரையும் அடித்து துரத்திக்கிட்டு இருக்காரு இவர், கெட்ட வார்த்தைலாம் சொல்லி திட்டுறாரு, என்னய்யா அப்படின்னு. இல்லை அவர் அப்படி தாங்க, ஆனால் நம்மளோட பிரச்சனைலாம் தீந்துருங்க. சரியா வெயிட் பண்ணுவோன்னு வெயிட் பண்ணுறோம். ஐயா சாப்பிட்டு முடித்தார். அப்புறம் அந்த கட்டில் கைத்து கட்டிலில் படுத்தார். எல்லா அன்பர்களும் விபூதியை புட்டு பூசிக்கிட்டு இருந்தாங்க ஒரு பத்து பேர். என்னோட வந்தவருக்கு ஆமாங்க இவரெல்லாம் ஒரு ஞானியாங்க, என்ன இப்படி கிடக்குறாரு, வாங்க போகுன்ட்டாரு. இல்லைங்க வந்துட்டோம், சித்ரா பௌர்ணமியாக இருக்குது, அடுத்த நாள் சதுரகிரி போகிறோம், அதனால் இங்கேயே இருந்துட்டு போயிடலாம். நைட்டு ஆறு மணி ஆறரை ஆயிடுச்சு, நைட்டு இங்கேயே இருந்துட்டு போயிடலாம், வந்துட்டோம் போய் நம்ம சர்வீஸ் பண்ணிட்டோம். அப்போ உடனே சொன்னார், என்ன பார்த்தாரு, எனக்கு ஒன்றுமே தோணலை. அவர் நான் அவரை பார்த்தேன், ஐயா கை கையமுக்குப்பா அப்படின்னாரு. அங்கே இருந்தவங்களாம் அதுக்கப்புறம் தான் ஆச்சரியமாக சொன்னாங்க, உங்களை தாங்க வாழ்க்கையில் அவர் வந்து கையமுக்குன்னெலாம் சொல்லியிருக்காரு. அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் தான் போதும் அப்படின்னாரு. அதுக்குள்ளார அவருக்கு அந்த யூரின் ஃப்ரீ ஆயிடுச்சு. போனார், திருப்பி வந்து படுத்தார், திருப்பி கூட்டம் முடிஞ்சுச்சு. அப்பா போதும் மகானே, நான் கிளம்புறேன், நான் வந்த வேலை முடிஞ்சுச்சு, நம்ம பண்ணணும், ரிசல்ட் ஆயிடுச்சு, போதும், கிளம்பிட்டோம். நான் அது வந்ததுக்கு அப்புறம்தான் ஒரு மாதம் கழிச்சு தான் அவர் மிகப்பெரிய மகான்னு எனக்கு தெரியும். நல்ல ஒரு யோகிங்கய்யா அழுக்கு மூட்டை சுவாமி. தேகத்தை விட்டுட்டாங்க, புரிஞ்சுங்க. சித்தன் தேகத்தோட மாட்டான், அவர் மிகப்பெரிய யோகி. அந்த டிஃபரன்ஸ் புரிஞ்சிங்க. மிகப்பெரிய யோகி, பெரிய தபஸ். பிறருக்காக சொன்னீங்களே, தன்னை வருத்தி கொண்டு கூட பிறருக்காக வாழும் நிலை யோக நிலை அம்மா, யோக நிலை. அப்படி வாழ்ந்து காட்டிய யோகிதான் அழுக்கு முட்டை சாமி.
பெரிய யோகி. சித்த நிலை கிடையாது. சித்தன்னா தேகத்தோட மாட்டான். அந்த உடலை வளர்க்கும் உபாயத்தை அறிந்து கொள்வான். இந்த உடம்பை நல்லா புரிஞ்சுங்க. அந்த இடத்துல இந்த உடம்புங்கிறது உங்களுக்கு கொடுத்த குரு யார் தெரியுமா? இந்த உடம்பை கொடுத்த குரு உங்களுடைய தாய் தகப்பன். இந்த உடம்பை வளர்த்து கொடுத்த குரு உங்களுடைய தாய் தகப்பன். இந்த இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் பேசணும். அந்த புள்ள அழுகும் பொழுது அந்த பிள்ளையை காப்பாற்றி அந்த பிள்ளையை வளர்த்தது யார்? தாய் தகப்பன் தான். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அடுத்த லெவலுக்கு வாங்க. உயிரை யாருங்க வளர்த்து கொடுப்பா? உடம்ப வளர்க்குறீங்கல்ல, கற்றுக் கொடுத்தாங்க. பத்து வயது பத்தாண்டு காலம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க இந்த உடம்ப வளர்க்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே பசிக்குது, நீங்களே சாப்பிட்றீங்க, சமைச்சு கூட சாப்பிடுவீங்க. ஐயா, உயிரை வளர்க்க யாருங்க ஐயா கற்றுக் கொடுப்பா?